சூப்பரான நண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே.
உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவே.
ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி. நண்டை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீக்கங்காய் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு நம்ம குருமா மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் பட்டை கிராம்பு போட்டு கறி குழம்பு எப்படி தாளிப்போமோ அது மாதிரி தான். இப்போ பட்டை கிராம்பு போட்டு நல்லா பொரியட்டும். வெங்காயம் எடுத்து வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிறதுலாம் இல்லை, வதங்கினா போதும். வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம
இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறி குழம்பு எப்படி தாளித்து என்னென்ன மசாலா கொடுப்போமோ அதே தான். இதுக்கு வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவெலாம் நம்ம சேர்க்கணும்னு தேவையில்லை. பச்சை மிளகா மூணு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ எல் இந்த குழம்புக்குன்னு இல்லை, எந்த குழம்பா இருந்தாலும் நல்லா வதக்குறதா தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் வதங்குறதுக்கு. நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கட்டும். எடுத்து வச்சுருக்கேன் நல்லா. இது வந்து கால் சைடெல்லாம் இருக்கும்ல, நண்டோட கால்னு சொல்லுவோம்ல, அதை மட்டும் குழம்புல போட்டுட்டு பாக்கி சதை சைடெலாம் வந்து வறுவலுக்கு எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது புளி ஊற்றி மீன் குழம்பு மாதிரியே சில பேர் செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குருமா மாதிரி வைக்கிறது, கறி குழம்பு மாதிரி வைக்கிறதும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காய் போட்டு இதே ப்ராசஸில் இறாலும் இதே மாதிரி இறால் குழம்பும் இதே மாதிரியே தான். ஏ நம்ம என்னென்ன இதில் சேர்த்துருக்கோமோ அதே மாதிரியே இது செய்யலாம். ஆனால் இதில் வந்து முருங்கைக்காய் போட்டு நாங்கள் செய்வோம். முருங்கைக்காய் பீக்கங்காய் போட்டு. முருங்கைக்காய் எனக்கு வந்து கிடைக்கல அன்னைக்கு, அதனால நான் பீக்கங்காவும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது ஒரு வாசமாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மசாலா ஆட் பண்ண கிளிப்பிங்ஸ் மட்டும் மிஸ் ஆகிடுச்சி. இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், மிளகு ஜீரகத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. எல்லாம் நல்லா அப்படியே வதக்கிட்டு தண்ணி அரை டம்ளர் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா பீக்கங்காயிலே தண்ணி சத்து அதிகம் இருக்கிறதுனால தண்ணி அதிலே விடும். அதனால் அரை டம்ளர் மட்டும் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துட்டு மூடிட்டோன்னாக்கா அது நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் காய்கறி வேகிற அளவு தான், நண்டு சீக்கிரமாக குக் ஆயிரும். இப்போ மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன், நல்லா குக் ஆகிருக்கு. நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். பீக்கங்காயை லைட்டாக நசுக்கி பார்த்து வெந்துச்சுனாக்கா இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ஒரு விஷயம் நம்ம கஷ்டம்னு நினச்சாக்கா அது கஷ்டமாகவே தான் இருக்கும். ஈஸின்னு நினச்சி நம்ம செஞ்சிட்டோம்னாக்கா எல்லாமே குயிக்காக நம்மளுக்கே ஈஸியாக வந்துடும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச குழம்பே நண்டு குழம்பு தான், அதனால தான் சொல்கிறேன். இப்போ சாப்பிட ரெடி ஆகிட்டு நண்டு குழம்பு சூடான சோறில் போட்டு சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும் இந்த நண்டு குழம்பு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும்.